வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். இன்று வானில் மின்னக்கூடிய துருவ நட்சத்திரமான துருவனின் கதையை பற்றி பார்க்க இருக்கிறோம். உத்தமபாதன் என்ற மன்னன் இருக்கிறார். அவருக்கு சுனுதி என்ற மனைவி, இரு மனைவிகள் இருக்கின்றன. ஒரு மனைவி சுனுதிக்கு பிறந்ததுதான் துருவன், சுருதிக்கு பிறந்த உத்தமன். சுருதியும் அவளுடைய மகனான உத்தமனும் உத்தமபாதத்தும் அரண்மனையில் அரசனை அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மடியில் உத்தமன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அதை பார்த்த துருவன் தானும் தந்தையின் மடியில் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்டு செல்கிறான். அப்பொழுதோ சுருதியும் உத்தமனும் அவனை அவமானப்படுத்தி நீ இங்கு வரக்கூடாது என்று வெளியே போ என்று சொல்கிறாள். அதை மனம் வருந்தி துருவனோ செல்கிறான். துருவனுடைய அம்மா சுருதி சமாதானம் செய்கிறார். அதற்கு அவன் ஆகவில்லை, நான் வெளியே அரண்மனையை விட்டு வெளியே செல்கிறேன் என்று செல்கிறார். அப்பொழுது நாரத முனி வருகிறார். துருவனுக்கு இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை ஜெபிக்கச் சொல்லி விஷ்ணுவை பற்றியும் விஷ்ணுவை வணங்க வேண்டும் என்று அவருக்கு அவருடைய எல்லா புராணங்களையும் எல்லாம் சொல்லி அவனை வணங்க சொல்கிறார் விஷ்ணு பகவானை. துருவனோ ஒரு காட்டிற்கு சென்று அங்கு அமர்ந்து தவம் செய்கிறார் விஷ்ணு பகவானை நோக்கி. விஷ்ணு பகவானோ அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறான். தந்தையின் அன்பு வேண்டும், நானும் தந்தையுடன் இருக்க விளையாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அதுக்கு பகவான் நீ துருவ நட்சத்திரமாக வானில் என்றும் சுடரொட்டு ஒளியாக இருப்பாய் என்று அவனுக்கு வரத்தை அளிக்கிறான். திரும்பவும் வீட்டிற்கு செல்கிறார். தன் தந்தையோ மனம் வருந்தி மனம் திருந்தி துருவனை கட்டி அணைத்து கொண்டு அழுகிறார். அவனுக்கு அரசனை பதவியும் துருவனுக்கு கிடைக்கிறது. மீண்டும் அரச பதவி கிடைத்து துருவன் ஆட்சி காலம் அங்கு நடக்கிறது. பக்தியின் காரணமாக, துருவனின் பக்தியின் காரணமாக வானில் என்றுமே சுடருட்டு இருக்கக்கூடிய ஒளியாக எப்பொழுதும் துருவ நட்சத்திரமாக இந்த துருவன் இருக்கிறான். நன்றி.